எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது KDENLIVE அப்படிங்கிற நான் linear editing software. It is a FOSS software. இது வந்து completely free software, free and open source software. இதில் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு யாருக்கும் எந்த விதமான பேமெண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. ஸோ ஒன்ஸ் இது நம்ம ஃப்ரீ அப்படின்னு சொல்லும் போது இதில் ஏதாவது குறை இருக்குமா, இதில் எந்த எந்த விதமான ப்ராப்ளம் இருக்குமா, இதில் வந்து குவாலிட்டி எந்த மாதிரி வரும், இந்த மாதிரி கேள்விகள் நமக்கு எழறது சகஜம். இதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ பேசிக்கலி இந்த KDENLIVE அப்படிங்கிற சாஃப்ட்வேர் ஒரு ப்ரொஃபஷனல் நான் லீனியர் எடிட்டிங் சாஃப்ட்வேரை அதே அதே ரீதியில் வந்து தயாரிக்கப்பட்டிருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரொஃபஷனல் நான் லீனியர் எடிட்டிங் சாஃப்ட்வேர்னுடைய அதே ஸ்ட்ரக்சர் இதில் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இன்கேஸ் இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது video editor like Premiere Pro or Avid இல்லைன்னா வந்து ஃபைனல் கட் ப்ரோ எஃப்சிபி இந்த மாதிரி சாஃப்ட்வேர் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் இப்போ நீங்கள் நம்ம இப்போ இங்கே பார்த்துட்ருக்கிற இந்த லே அவுட் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானதாக இருக்கும். இங்கே ஒரு ப்ராஜெக்ட் பின் இருக்குது, ப்ளஸ் வீடியோக்கான ப்ராப்பர்ட்டிஸ் இங்கே இருக்குது. இங்கே வந்து நமக்கான effects and transitions, videos and ஆடியோஸ்க்கான effects and டிரான்சிஷன்ஸ்க்கான ஒரு பேனல் இருக்குது. இங்கே வந்து clip monitor and project monitor. சில நான் லீனியர் எடிட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிளிப் மானிட்டர், ப்ராஜெக்ட் மானிட்டர் ரெண்டுத்தையும் தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுக்க முடியும். இதுலேயும் அதை மாதிரி செய்ய முடியும். But since is a single window layout, நம்ம இங்கே வந்து ஒரு மானிட்டர் யூஸ் பண்ணுறதுனால இந்த கிளிப் மானிட்டரும் ப்ராஜெக்ட் மானிட்டரும் பக்கத்து பக்கத்தில் வந்து நமக்கு இங்கே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து டைம்லைன். ஸோ இந்த லே அவுட் ஆக்சுவலாக அடோப் ப்ரீமியர் இதை பேஸ் பண்ணி வந்து பண்ணியிருக்கிறாங்க. Because mostly எல்லா நான் லீனியர் எடிட்டர்லேயும் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் தான் வந்து ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கும். ஏன்னா வந்து it will not confuse anybody, யாரையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ண பண்ணாதபடி இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபாலோ பண்ணப்படுது. ஸோ ஒரு ஒரு இப்போ லினக்ஸ் மாதிரி இந்த ஃப்ரீ ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர் இருக்குது அப்படின்னா அதில் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் KDENLIVEல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிற இந்த வேர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து version sixteen point twelve point one. இந்த வேர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் லேட்டஸ்ட் வேர்ஷன். இந்த வேர்ஷனில் நிறைய அப்டேட்ஸை ஈவன் நீங்கள் வந்து ப்ராஜெக்டை வந்து ஒரு ஃபோர் கே வரைக்கும் வந்து எடிட் பண்ணிக்கலாம். So two K film editing பண்ணோம்னாலும் பண்ணிக்கலாம். இங்கே ரெசல்யூஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் கே ரெசல்யூஷன் இந்த இடத்துல இருக்குது. So ultra H D four four K அதுவும் எடிட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா digital cinema package four K digital cinema package இதையும் எடிட் பண்ணிக்கலாம்.
பேசிக்கலாக நம்ம வந்து யூடியூப் அந்த மாதிரி வீடியோஸ் எடிட் பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு சிஸ்டம் அவுட்புட்டுக்கோ இல்லைனா வந்து டிவி அவுட்புட்டுக்கோ இன்றைக்கி நிலமையில வந்து நம்ம வந்து ஷார்ட் ஃபிலிம் எடிட் பண்ணுறோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக ஃபுல் ஹெச்டியில் தான் வந்து எடிட் பண்ணுவோம். பட் இன்கேஸ் இப்போ நம்ம வந்து ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி விஷயங்களை வந்து பெரிய ஸ்க்ரீனில் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அனுப்புகிறோம் அப்படின்னோம்னா அவங்க ஸ்பெசிஃபிகேஷன் சில சமயம் வந்து டூ கேவாக இருக்கும். பட் அந்த வீடியோவையும் நம்மளால் வந்து இதில் எடிட் பண்ண முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கே இருக்குது, ஃபோர் கே இருக்குது. நம்ம வேணும்னா இன்கேஸ் அவங்க சொல்கிற ஸ்பெசிஃபிகேஷனுக்கு நம்ம ஃப்ரேம் சைஸஸ் வந்து டிஃபைன் பண்ணி நம்மளால் வந்து எடிட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து two K resolution, two zero four eight into ten eighty. இதுதான் வந்து twenty forty by ten eighty அப்படின்னுவாங்க. இதுதான் வந்து டூ கே ரெசல்யூஷன். இந்த டூ டூ கே ரெசல்யூஷன்லேயும் நம்மளால் வந்து எடிட் பண்ண முடியும். So there will be specification. ஆன்லைனில் நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் வந்து இது ரிலேட்டடாக டூ கேனா என்ன, ஹெச்டினா என்ன, ஹெச்டி ரெசல்யூஷன் என்ன, ஃப்ரேம்ஸ் ஃப்ரேம் ரேட் என்ன அப்படிங்கிற வீடியோஸை வந்து நான் வந்து கொஞ்சம் ஒன்று ஒன்றா வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன ஃப்ரேம் ரேட் கொடுக்கணும், என்ன மாதிரி வந்து ப்ராஜெக்ட் செட்டிங்ஸ் கொடுத்து நம்ம எடிட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இதை யூஸ் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து செவன் டுவெண்ட்டி பியில் எடிட் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் செட்டிங் செலக்ட் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து ஆட் கிளிப் கொடுக்கலாம். ஸோ ஆட் கிளிப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ன மாதிரி கிளிப், பேசிக் எடிட்டிங் ஃபங்க்ஷன்ஸ் எது வேணும்னாலுமே வந்து நம்ம பண்ணலாம். ஸோ ரெண்டு வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். ரெண்டு வீடியோ வந்து டைம் லைனில் எடுத்து ஆட் பண்ணிவிட்டு ஸோ இது வந்து நம்ம இது வந்து basic non linear editing function. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இதுக்கு நடுவில் எனக்கு வந்து டிரான்சிஷன் வேணும் அப்படின்னா நம்ம டிரான்சிஷன் பேனலில் இங்கே போயிட்டு இங்கே வந்து நிறைய டிரான்சிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேசிக்கலாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து டிசால்வ் அந்த மாதிரி வந்து டிரான்சிஷன் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னோம்னா A and B role editing அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எடிட்டிங் ஃபங்க்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓவர்லாப்பிங் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்து நம்ம இதை வந்து you use பண்ணணும். ஸோ இது வந்து பேசிக் டிரான்சிஷன் ஃபங்க்ஷன். அண்ட் வீடியோவுக்கு கலர் கரெக்ஷன் அந்த மாதிரி எஃபெக்ட்ஸும் வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எஃபெக்ட்ஸ் பேனல் அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து this is all, இது இருக்கிற எல்லா எஃபெக்ட்ஸையும் இங்கே காட்டும். வீடியோ எஃபெக்ட்ஸ் மட்டும் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல இங்கே கலர் கரெக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கலர் கரெக்ஷனில் வந்து நீங்கள் பிரைட் பிரைட்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு இல்லைன்னா வந்து கலர் கிரேடிங், இதில் வந்து கலர் கிரேடிங் நல்லாவே பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் லுக்கப் டேபிள்ஸ் இதை பற்றிலாம் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்ப்போம். பட் KDENLIVE எல்லாமே வந்து it's possible அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த video. So in case R G B colour correction நம்ம பண்ணணும் அப்படின்னா அங்கேயே டபுள் கிளிக் பண்ணாலும் ஓகே, இல்லைனாலும் இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நடக்கிறது. இது எல்லாமே வந்து ஸ்லைடர் பேஸில் வந்து நடக்கும். So in case brightness adjust பண்ணணும் அப்படின்னாலுமே பிரைட்னஸை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பிரைட்னஸை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா விதமான எஃபெக்ட்ஸும் வந்து இந்த KDENLIVE தரப்பட்டிருக்கு. அதுதான் இங்கே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இதே இதே மாதிரி நம்ம வந்து இன்கேஸ் வேறு ஏதாவது ரிலேட்டடாக நமக்கு தேவை, வேறு ஏதாவது வந்து நம்ம வந்து இப்போ ஆடியோ ஆட் பண்ணணும், ஆடியோ வந்து எடிட் பண்ணணும், பாயிண்ட் பேஸில் எடிட் பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து இன் அண்ட் அவுட் பாயிண்ட் பேஸில். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோவில் வந்து எனக்கு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் தான் வேணும் அப்படின்னா டபுள் கிளிக் பண்ணி இங்கே வந்து கிளிப் மானிட்டருக்கு இது வந்துடும். கிளிப் மானிட்டருக்கு வந்த உடனே எந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இன் பாயிண்ட் வேணும், இப்போ இங்கேருந்தால் எனக்கு வேணும்னா இங்கேருந்து இன் பாயிண்ட் செட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் தான் வேணும் அப்படின்னா அவுட் பாயிண்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி அது வரைக்கும் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது வீடியோ ட்ரிம்மிங் அப்படிம்பாங்க. இதுவும் it is possible. Audio add பண்ணணும் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் ஆட் பண்ணுற மாதிரி வந்து நம்ம வந்து ஆடியோவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆடியோ ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த ஆடியோ ட்ராக் வந்து இங்கே வந்து ஆட் ஆகிருக்கு. இதுவும் வந்து நமக்கு possible. So all in all இதை வந்து ஃபைனல் அவுட்புட் நம்ம ரெண்டர் பண்ணணும், அவுட்புட் எடுக்கணும் அப்படின்னோம்னா நமக்கு ரெண்டர் ப்ரொஃபைல்ஸ் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கும். இன்கேஸ் நமக்கு வந்து யூடியூப்பில் ரெண்டர் பண்ணக்கூடிய அவுட்புட் வேணும், ரெண்டரிங் அவுட்புட் வேணும், அந்த செட்டிங்ஸ் வேணும் அப்படின்னா வந்து இப்போது இங்கே வந்து வெப்புக்கானது கொடுத்துருக்குறாங்க எம்பி ஃபோர். இதுதான் வந்து நம்ம ஜென்ரலாக அவுட்புட் எடுத்து இந்த அவுட்புட்டை தான் நம்ம வந்து எடுத்து கொண்டு போயிட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். அது பண்ணலாம். இன்கேஸ் வேணும் அப்படின்னோம்னா நெட்டில் இருந்து நம்ம வந்து நிறைய டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நெட்டில் வந்து நம்ம இங்கே டவுன்லோடு நியூ ரெண்டர் ப்ரொஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்தோம்னா ஆன்லைனில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டர் ப்ரொஃபைல்ஸை வந்து இது இங்கே காட்டும். ஸோ என்னென்ன வேணும், ஸோ மோஸ்ட் டவுன்லோடட் மோஸ்ட் டவுன்லோடட்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆன்லைனில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த கன கனெக்டிவிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அது காட்டும். அதையும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய ரெண்டர் ப்ரொஃபைல்ஸ் இருக்குது ஆன்லைனில், வெப்சைட்டில். So Kdenlive all in all பார்த்தீங்கன்னா it's a well structured, நல்ல லே அவுட்டு, ஒரு ப்ரொஃபஷனல் நான் லீனியர் எடிட்டிங்க்கு இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரக்சரும் எல்லா ஆப்ஷன்ஸும் அதில் இருக்குது. ஈவன் ப்ரிஃபரன்சஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கான்ஃபிகர் KDENLIVE இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் ஜாக்ஸ் ஷட்டில், அதாவது வந்து ஷட்டில் டிவைஸ் சொல்லுவாங்க. இது வந்து ப்ரொஃபஷனல் எடிட்டர்ஸ்க்கு வந்து நல்லா தெரியும். இந்த டிவைஸ் யூஸ் பண்ணுறதுக்கு கூட வந்து ஆப்ஷன் இருக்குது, வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஆல் இன் ஆல் பார்த்தீங்கன்னா Kdenlive is a perfect fast software for editing.